வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே பார்க்கில் அண்ணாமலைக்கிட்ட பரசு பேசுகிறாரு, அவரோட நண்பர் பேசுகிறாரு. என்ன அண்ணாமலை அன்னைக்கு ஏதோ பிரச்சனை ஆகி போச்சு அப்படி இப்படின்னு சொன்னால், அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி சரியாயிருச்சு, முத்து தான் சரி பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னி, என்ன தான் நடந்துச்சு அப்படிங்கிறாங்க. ஏன் கேட்க பரசு, கடும் கூத்து பண்ணிட்டான் அந்த மனோஜ். ஏற்கனவே பொறுப்பு இல்லாமல் அலைஞ்சிட்டு கிடந்தான். ஐயா மாமனார் என்னத்தையோ பணத்தை கொடுத்து ஒரு தொழில் பண்ணப்பா அப்படின்னு சொன்னார். அப்போ என்னத்தையோ பணத்தை அனுப்பி விட்டார், தொழில் பண்ண வச்சான் அப்படின்னு இருந்தான். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பெரிய டீலர்ஷிப் வருது, அப்படி வருது இப்படி வருதுன்னா, கடைசியில் அதில் பணம் கிடச்சிச்சு அப்படின்னா சரி சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய வீடு விலைக்கு வருது, 5 கோடி ரூபாய்க்கு உள்ள வீடு 3 கோடி ரூபாய்க்கு தராங்க வைக்காங்க அப்படின்னா. அப்போ அகலக்கால் வைக்காதப்பா, வரவுக்கு ஏற்ற செலவு பண்ணு, விரலுக்கு ஏற்ற வீக்கம் இருந்தால் தான்ப்பா அது சரியாக வரும், இல்லைன்னா அது சங்கடப்பட்டு போயிருமான்னு சொன்னேன். அவன் எப்பா லாபம் வரும்போது நான் அதை செஞ்சே ஆவேன் அப்படின்னு சொல்லி என் பொண்டாட்டி சொல்லு ரோகிணி சொல்லி இங்கே எடுக்கிட்டு அவன் ஒரு ஆட்டம் ஆடி ஒரு வீட்டு ஓனரே இல்லாமல் அங்கே வாடகை இருக்கிற ஆள்கிட்ட அட்வான்ஸாக 30 லட்சம் கொடுத்து விட்டான் அப்படிங்கிறாங்க. என்ன அண்ணாமலை சொல்லுத, வீட்டு ஓனர்கிட்ட கொடுக்காம வாடகைக்கு இருந்தாலும் கொடுத்துருக்காரா அப்படிங்கிறாங்க. அவன் ஏமாத்தணுன்ட்டு போயிருக்கான். அந்த ஆளை பிடிச்சி வச்சுருக்காங்களாம் உள்ளே. அவன்கிட்ட பணத்தை கேட்டால் அங்கே கொடுத்தேன் இங்கே கொடுத்தேன் அப்படிங்கிறாங்களாம். அது போக அவர் கொடுத்த ஆள்கிட்ட போய் கேட்டால் நான் கொண்டு போகையில் அது மிஸ் ஆயிடுச்சு, பணம் இல்லை வைக்கல அப்படிங்காங்க. இப்போ கடன்காரங்க பூரா மனோஜை சுற்றி வராங்க. அப்போ கூட முத்து நாங்கள் பொறுப்பேற்கோம், வீட்டிலேருந்து பொறுப்பேற்கோம், எப்படியும் உங்கள் பணத்தெல்லாம் தந்துடுவோம், அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக தந்துடுவோம், நீங்கள் கடையை நடத்த மட்டும் விடுங்க அப்படின்னு சொல்லி முத்துலாம் எப்படி கேட்க பண்ணுறான் அப்படிங்கிறாங்க. உண்மையிலே அண்ணாமலை ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை, முத்தை உங்களால் படிக்க வைக்க முடியலை, அவனும் படிக்கலை. ஆனால் பயங்கரமான பையன், அந்த குடும்பத்துக்கு மேலே பயங்கர ஒரு பாசம் உள்ளவன். அதே மாதிரி தெரிஞ்சவங்களுக்கும் அறிஞ்சவங்களுக்கும் பெரியவங்களுக்கும் நல்லா உதவி பண்ணுற பையன். இப்படி ஒரு பையன் கிடைக்க போய் தான் அண்ணாமலை நீ புண்ணியத்தில் இருக்க, இதான் உண்மை. எல்லாருக்கும் இப்படி கூட்டு குடும்பத்தில் இருக்க பிணைப்பு கிடைக்காது, அன்பு கிடைக்காது, உனக்கு கிடைச்சிருக்கு, அது எல்லாம் நீ முத்தை பெற்றதுனால தான் அப்படிங்கிறாங்க. முத்து மட்டும் இல்லை பரசு, அவன் பொண்டாட்டி மீனாவும் தங்கமான பிள்ளை, அதானே உண்மை அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம், அதை நான் சொல்ல மறந்துட்டேன், உண்மையிலே தங்கமான பிள்ளை தான். ரெண்டு பிள்ளைகள் குணத்துக்கும் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நல்லா இருக்கும் பாரு அப்படிங்கிறாங்க. அது என்னமோ உண்மைதான். யாருக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லை நாங்கள் ஒன்றும் ஏற்றுக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு யார் எது பண்ணாலும் சகிச்சு போகிறாங்கன்னா இவங்களை பார்க்கும்போதே ஒரு வயது முதிர்ந்த ஒரு ஆளுக்குள்ள பண்புகள் அவங்களுக்கு வந்து ஒரு பொறுமையும் அன்பும் இருக்கும்போது ரொம்ப இதாக இருக்குது. இப்போ நம்ம வயசுலேயே இந்த பொறுமையை பார்க்க முடியுமான்னா ஒரு சில நேரத்தில் நானே பொறுமையை இழந்துருந்தேன். ஆனால் முத்து பொறுமை இல்லாமல் தான் இருந்தான், மீனா வந்த பொண்ணு ரொம்ப டாப் ஆகிட்டான் அப்படிங்கிறாங்க.
அதான் சொல்லுவாங்களாப்பா சாடிக்கேற்ற முடின்னு சொல்லி கரெக்டாக சேர்ந்துருக்கு. பொறுமையாக கரெக்டாக கொண்டு போகிறாங்க. நல்லா வருவாங்க பாரு வேணாலும். முத்து வந்து முதல்ல கொஞ்சம் கோவப்படுவார் உங்கள் பையன். ஆனால் இப்போ மீனா வந்து அப்புறம் சரியாயிட்டார். 1க்கு 2 கார் வாங்கிட்டார். கண்டிப்பாக ஒரு 50 காருக்கு மேலே வாங்க தான் செய்வார் அப்படிங்கிறாங்க. அவனோட கனவும் அதுதான், கண்டிப்பாக வாங்குவான். மாடியில் ரூம் கட்டுறதுக்கு சேர்க்காங்க பணம். ஒரு 2 நாளில் அவங்களுக்கு கல்யாண நாள் வருது. அவங்க செலவு எதுவும் பண்ண வேண்டாம், வீட்டோட நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் போய் மட்டும் கல்யாண நாள் கொண்டாடலாம்ங்காங்க. எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. நம்ம கூட வேலை பார்த்த நிறைய பேரை நான் கல்யாணத்துக்கு முத்து கல்யாணத்துக்கு கூப்பிட முடியல. அந்த நேரத்தில் அந்த நிலமை தான் உனக்கு தெரியுமே மீனா அப்பா சூழ்நிலை அப்படி. அப்போ அவசர அவசரமாக ஏற்பாடு பண்ணேன். இப்போ எல்லாரையும் இந்த ரெண்டாவது கல்யாண நாள் கூப்பிடலாம்னு இருக்கேன். நிறைய பேர் வருத்தப்பட்டு நம்ம மீட்டிங்கில் போகல சொன்னாங்க. நம்ம தொழிற்சங்க மீட்டிங் போனோம்ல, அப்போ சொன்னாங்க. சரி எல்லாரையும் கூப்பிட்டு நம்மளும் சாப்பாடு கொடுத்த மாதிரி ஆயிரும், அது போக முத்து மீனாவையும் பார்த்த மாதிரி ஆயிரும். நிறைய பேர் முத்தை கேட்காங்க. முத்தை அடிக்கடி கூட்டி வருவாப்பா முன்னாடி இங்கே சங்கத்துங்கிறது வருவான், இப்போ ஒரு பக்கம் வரலையே போகலையேங்காங்க. அதனால் எல்லாரையும் அங்கே கூப்பிட்ட மாதிரி கூப்பிட்ருவோன்னு பார்க்கேன். அதுவும் கரெக்டாக லீவு நாளில் தான் வருது. எல்லாரையும் கூப்பிட்டு நம்ம பண்ணிடலாம்ல ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறாங்க. அண்ணாமலை ரொம்ப நல்லதாக சொன்னேன். நம்மளும் நிறைய பேரை வந்து இந்த மாதிரி ஒரு விசேஷத்தில் பார்த்தா தானே. ஏன்னா கண்டிப்பாக முத்து ஃபங்க்ஷனுக்கு நான் வந்துடுவேன். நம்ம கூட வேலை பார்க்குறவங்களும் நான் முடிஞ்ச அளவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன் அண்ணாமலை, நீனும் சொல்ல வேண்டிய வாய்ப்பு சொல்லிடு அப்படிங்கிறாங்க. பரசு நான் சொன்னால் தான் சரியாக இருக்கும், அண்ணாமலை சொல்லலைன்னு தப்பாக போயிடக்கூடாது. நான் சொன்ன பிறகு எல்லோரும் சொல்லிட்டவங்க, நீனும் மேல்படைக்கு நானும் போகிறேன், நீங்கள் வந்துருங்கன்னு மட்டும் சொல்லிடு அப்படிங்கிறாங்க. சரி நம்மளை நேரம் ஆயிடுச்சு கிளம்புமா அப்படின்ட்டு, சரி பரசு நீ வீட்டில் விட்டு போகிறேன் அப்படிங்கிறாங்க. எப்பா 2 பேரும் வாக்கிங்கில் தானே போகிறோம், சரி இப்போ முதல்ல என் வீடு வரும், அதுக்கப்புறம் உன் வீடு வரும் அப்படின்னு விட்டு போகிறங்கயோ, சரி சரி அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு போகிறாங்க. அப்போ முத்து வர, என்னப்பா நடந்து வர அப்படிங்கிட்டு, வாக்கிங் போனால் நடந்தானடா போகணும் அப்படிங்கிறாங்க. அப்பா வீட்டில் கொண்டு விடுதேன் அப்படின்னா, டேய் வீட்டு வரைக்கும் நடந்தால் தான்டா ஆரோக்கியம், நீ காரில் போனால் வரேன் அப்படின்னு சொல்லி நடந்து வராரு. வரதுக்குள்ளே காஃபி டீ எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க மீனா. அம்மா காஃபி அப்படிங்கிறான். ஆ சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு காஃபி குடிச்சு போய் குளிக்காரு. அப்போ வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்காரு மனோஜ். அப்போ முத்து சொல்கிறாரு, டேய் ஏன்டா முடங்கி கிடக்க, கடங்காரங்கிட்ட எல்லாமே நம்ம பொறுப்பேற்றாச்சு, யாரும் கடைக்கு வந்து எதுவும் பிரச்சனை பண்ண மாட்டாங்க, நீ பேசாமல் அந்த பர்னிச்சர் கடையை திறந்து நடத்த வழியை பாரு அப்படிங்கிறாங்க. டேய் இவ்வளோ கடனை நான் எப்படிடா கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு கொடுத்து தான் ஆகணும், என்ன எல்லோரும் பாடுபட்டு கொடுத்தாகணும், அவங்களும் கஷ்டப்பட்டு தான் நம்மகிட்ட காசு தந்திருப்பாங்க. சிலவங்க பணக்காரங்களாக இருந்தாலுமே காசு நம்மகிட்ட தந்திருக்காங்கன்னா ஒரு அதை வச்சு எதுவும் லாபம் கிடைக்கும்னு தந்திருப்பாங்க. அப்போ நம்ம விட முடியாதுல்ல, யாரையும் ஏமாற்ற முடியாது. நம்மளை ஒருத்தன் ஏமாற்றிட்டு போயிட்டான்னு சொல்லுறது அது பண்பு கிடையாது, சரியா அப்படிங்கிறாங்க. விஜயா மூணு உட்காந்துருக்காங்க கப்பலே கவுந்த மாதிரி. என்ன விஜயா கப்பல் எதுவும் கவுந்து போச்சா அப்படிங்கிறாங்க. என்னங்க செய்ய, இப்படி 30 லட்ச ரூபாய் ஏமாற்றிட்டு போயிட்டான்னு அந்த படுபாவி அப்படிங்கிறாங்க. ஏமாந்தது அந்த பாவி. என்ன ஏமாந்தவன் ஏமாற்றிட்டு தான் இருப்பான், வாங்குறவன் தான் ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கணும். அது இல்லாதுன்னா இப்படி தான் ஆகும். என்ன வாங்கினவன்ட்டையும் பணம் இல்லை, யார்கிட்டயோ கொடுத்தா அவன் தொலைச்சிட்டான் வச்சுட்டான். இப்போ கடனை குடும்பம் தான் ஏற்றுருக்கு, வேறு வழி இல்லைன்னா நம்ம வீட்டு பத்திரத்தை அடகு வச்சு செட்டில் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக என் பென்ஷனில் வர வச்சு திருப்பி வேண்டியதான் அப்படிங்கிறாங்க. எப்பா அதெல்லாம் வேண்டாம்பா அப்படிங்கிறாரு முத்து.
வேண்டாமாண்ணா எப்படி கடத்தெல்லாம் கொடுக்குறது அப்படிங்கிறாங்க விஜயா. முதல்ல உங்கள் பையனுக்கு தெரியணுமா, வீட்டு பத்திரத்தெல்லாம் வச்சு கொடுக்க வேண்டாம்பா, நம்ம எல்லோரும் பாடுபட்டு கொடுத்துடலாம்பா அப்படிங்கிறாங்க. டேய் நீ பாடுபடுவ, அங்கே ரூமுக்குள்ளே முடங்கி கிடக்கான அவன் எங்கே பாடுபட்டு கொடுத்துட போகிறான் அப்படிங்கிறாங்க. எப்பா ஐயமா அவனார் பெரிய ஆள், அப்படி ஆள் இப்படி ஆளும்மா, டீலர்ஷிப்லாம் அது வந்துருக்கலப்பா, அதை வச்சு ரெடி பண்ணி கொடுக்க வேண்டியதுதானப்பா அப்படிங்கிறாங்க. டேய் அது இப்போ கெட்ட பேர் ஆயிடுச்சு, இப்போ எவனும் என்னை நம்பி வந்து சப்டீலர் எவனும் வரமாட்டான், டேரெக்டாக ஓனரை இது பண்ணுறான் வைக்கிறான் அப்படிங்கிறாங்க. அப்போ நீ உங்கள் ஓனர்கிட்ட பேசு, அப்போ எதுக்கு என்ன டீலர்னு வச்சுருக்கீங்க, என் மூலமாக தானே உங்களுக்கு வரணும் அப்படின்னு கேளு அப்படிங்கிறாங்க. அதே பூரா கேட்குறது, இப்போ நான் ஏமாந்தது வச்சது எல்லாமே செய்தியில் வந்துட்டு அவரும் பார்த்துருப்பாரு, என்ன பண்ண அவர்கிட்ட எப்படி பேசணும்னு ஒன்றும் புரியலை அப்படிங்கிறாங்க. எங்கே பாரு எப்படி பேச எப்படி பேசணும் அப்படி தான் இருக்கணும் அப்படின்னுட்டு இருக்காங்க. சரி முத்து அதை விடு, உன் கல்யாண நாள் ரெண்டாவது நாள் கல்யாண நாள் வருது, சிறப்பாக கொண்டாடணும் அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, ஏங்க ரெண்டாவது கல்யாண நாள்லாம் யாருங்க கொண்டாடிட்டு இருப்பா அப்படிங்கிறாங்க. விஜயா எல்லா கல்யாண நாளும் எல்லோரும் கொண்டாடுவாங்க சரியா, அந்த வீட்டில் முத்துக்கு தான் முதல்ல கல்யாணம் ஆச்சு, அவன் கல்யாண நாள் ரெண்டாவது கல்யாண நாள் சிறப்பாக கொண்டாடணும். அவன் கல்யாணத்தோட நிறைய பேரை என்னால் கூப்பிட முடியல. மனோஜ் கல்யாணம்னு கூப்பிட்டேன், அவனுக்கு தெரியாது. ஆனால் முத்தன் என் கூட வேலை பார்க்குற எல்லாருக்கும் தெரியும். அதனால் முத்து கல்யாணத்தை யாரையும் கூப்பிடலன்னு சொல்லி நிறைய வருத்தம். இந்த கல்யாண நாள் கூப்பிட்டு அதை நான் சரி பண்ணணும் சரிதானா அப்படிங்கும்போது முத்து வேணாம்ப்பா சிம்பிளாக பண்ணிக்கோப்பா இல்லை இல்லை கூப்பிட்டு தான் ஆகணும், உனக்கு வேண்டியவங்களாம் கூப்பிடு என்ன அப்படிங்கிறாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஆஃபர் வருது கிளம்பி போயிடுறாரு. அங்கே ஜீவா மேடம் என்ன மேடம் அப்படிங்கிறாங்க. என்ன முத்து எதுவும் உங்களுக்கு வேலை இருக்கா அப்படின்னு. ஒன்றும் இல்லை மேடம் அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு 2 நாள் கழிச்சு இன்னும் கல்யாண நாள் வருதுல்ல அப்படிங்கிறாங்க. ஆமாம் மேடம் அப்படிங்கிறாங்க. எந்த ஃபங்க்ஷன் எங்கே வைக்க போகிறீங்க அப்படிங்கிறாங்க. மேடம் பெரிய அளவில் வைக்க மாட்டோம் மேடம், வீட்டில் தான் வைப்போம் அப்படிங்கிறாங்க. முத்து உண்மையிலே அது நல்லா இருக்கும் வீட்டில் வச்சா, வீட்டில் உள்ளவங்க தெரிஞ்சவங்களாம் வச்சு பண்ணும்போது நல்லா தான் இருக்கும். நம்ம பெரிய பந்தாவுக்கு பண்ணுறதானே மண்டபம் பிடிக்கிறோம், இல்லை ஹோட்டலில் அப்படி இப்படின்னு பந்தா பண்ணுறோம். மற்றபடி ஆத்ம திருப்திக்கு வீட்டில் பண்ணாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் கண்டிப்பாக வந்துடுவேன் அப்படிங்கிறாங்க. சரி மேடம், ஆனால் உங்களை எப்படி உபசரிக்க போகிறோன்னு எனக்கு தெரில அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள் முத்து, உங்கள் வீட்டில் ஒரு காஃபி தந்தால் போதும், உங்கள்கிட்ட நல்ல மனசு இருக்குது, அது போக நான் என்னால் முடிஞ்சதை உங்களுக்கு வந்து கல்யாண நாள் கிஃப்ட்டு கொடுக்கணும்ல அப்படிங்கிற. மேடம் அப்படிலாம் வேண்டாம் மேடம் அப்படிங்கிறாங்க. இல்லை முத்து கண்டிப்பாக கிஃப்ட்டு கொடுப்பேன், கல்யாண நாள் கிஃப்ட்டை வந்து நீங்களோ உங்கள் மனைவியோ வேண்டான்னு சொல்லக்கூடாது, அதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டுங்க அப்படிங்கிறாங்க. சரி மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேடத்தை விட்டுட்டு அவங்க பாட்டில் கிளம்பி போயிடுறாங்க. இங்கே முத்துக்கு மனோஜ் வந்து ஒரு வீட்டை வந்து பணம் கொடுத்து அட்வான்ஸ் கொடுத்து ஏமாந்து போனார்ல, அதே வீட்டை வாங்கி ஷிஃப்ட் பண்ணலான்னு மேடம் இருக்கிறாங்க. அந்த வீடை வந்து ஜீவா மேடத்தோடைய நண்பருங்கனால அவங்ககிட்டயே வாங்கி வச்சிடுறாங்க. முத்துக்கு அதை கிஃப்ட் கொடுக்கணும், மீனாவுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படியா இருக்குது. இங்கே பாட்டிக்கு ஃபோன் அடிச்சு சொல்கிறாங்க, பாட்டி அப்பா கல்யாண நாளுக்கு ஃபோன் அடித்தாங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாடா அங்கே தான் கிளம்பியிருக்கேன் அப்படிங்கிறாங்க. நானும் அதான் பாட்டி கூப்பிட வரணும்னு நினைக்கிறேன், எப்போ வரணும் அப்படின்னு. கிளம்பி வாடா அப்படிங்கிறாங்க. சரி பாட்டி அப்படின்னு சொல்லி கிளம்பி பாட்டியை கூப்பிட்டு வந்துடுறாங்க. இங்கே விஜயா ரொம்ப சோகமாக, என்ன விஜயா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. ஒன்றுமில்ல அத்தை அப்படிங்க. ஒன்றுமில்ல அத்தையா, உன் மகன் பண்ணதான் எல்லாமே அண்ணாமலை சொன்னானே. ஏன்னா பணம் வந்தால் கை காலும் சும்மா இருக்காது, அரிக்குமோ, அதை வச்சு சிக்கனமாக வச்சு என்ன செய்யணும் எது செய்யணும்னு யோசிக்கணும். இப்போ கடனாகி போச்சு, இப்போ என்ன செய்ய போகிற அப்படிங்கிறாங்க.
உடனே அதெல்லாம் சரி பண்ணிடுவான், அவனுக்கு போதுமான இது இருக்குது அப்படி அறிவு இருக்குது அப்படி இப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம், அறிவை பாத்திரக்கூடாது, அவனை இப்போவும் வச்சுக்கிட்டு இருக்காத அப்படிங்கிறாங்க. அத்தை அவன் சொன்னாலும் சொல்லாட்டிலும் பெரிய கோடீஸ்வரனுக்கு மருமகன் தான் அப்படிங்கிறாங்க. இதையே சொல்லி சொல்லி உசுப்பேத்தி தான் இன்றைக்கி இந்த நிலமையில இருக்கான். இனிமையாவது பார்த்து செய்யின்னு சொல்லி ஒரு ஆலோசனையை சொல்லி பெத்த தாயா, அவனை நீ மொழிவிக்கிட்டே இருக்காத, கடைசியில் ரொம்ப சங்கடப்படுவான் அப்படிங்கிறாங்க. அத்தை இந்த மீனாவுக்கு முத்துக்கும் ரெண்டாவது கல்யாணம் கொண்டாடட்டேன் என்ன அப்படிங்கிறாங்க. ஏன் நீ ஒவ்வொரு கல்யாண நாளுக்கும் அண்ணாமலையை கூப்பிட்டு கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வர எதுக்கு? அதுக்கு நிப்பாட்டிருக்க வேண்டியதானே, நீ தான் கிளவி ஆகிட்டியே. அவங்க கொஞ்சம் வயசு பிள்ளைகள் கல்யாண நாள் கொண்டாடணும்ல, நாலு சொந்த பந்தத்தை கூப்பிடணும் வைக்கணும், நல்ல நாள் கெட்ட நாளுக்கு எல்லோரும் போவாங்க வருவாங்க, அதெல்லாம் இருக்குல்ல. உலகம் என்னவோ அதை செய்யணும்ல. ஐயா செய்தாவோ உன் பாட்டில் இரு, அண்ணாமலை அவங்க கூட வேலை பார்க்குற எல்லாரையும் கூப்பிட்ருக்காங்க. உனக்கு நீ என்ன உபசரிக்க போறியா? கிடையாது. நீ என்ன ஆள போகிற பொம்மையாக தான் இருக்க போகிற. உபசரிக்கிறதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டோம், நீ சும்மா அமைதியாக இருந்தால் வாயை மூடிக்கிட்டு இரு போதும் அப்படிங்கிறாங்க. அத்தை அப்படி நீ வந்து அமைதியாக இருக்க முடியுமா முடியாதா அப்படிங்க. அத்தை சரியாக இருக்குந்த அப்படிங்கிறாங்க. அங்கே ஏற்பாடுகள்லாம் பயங்கரமாக பண்ணுறாங்க. பண்ணோடனே அந்த கல்யாண நாளும் வந்துடுது. வந்தோடனே எல்லாருமே காலையில் அப்படியே வந்துகிட்டே ஒவ்வொருத்தராக வராங்க. இங்கே மனோஜுக்கும் ரோஹிணிக்கும் ரொம்பவே கடுப்பாக இருக்குது. இந்த முத்து மீனா வந்து ஒன்றுமே இல்லாட்டினாலும் இந்த வீட்டில் கல்யாண நாள் கொண்டாடுறாங்களே அப்படின்னு சொல்லி கடுப்பில் இருக்காங்க. விஜயா வந்து ரூமில் போய் உட்காந்துக்கிறாங்க. எல்லோரும் வந்துடுறாங்க. அப்போ விஜயா கேட்குறாங்க, என்ன பையனோட அம்மாவையும் மூத்த அண்ணனையும் மைனியும் காங்களே அப்படி இப்படின்னுக்கிட்டு இருக்காங்க. உடனே அவங்க பெரட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்கிறாங்க. ரூமுக்கு போகிறாங்க. என்ன 3 பேருக்கு இங்கே தான் இருக்கணும், இருப்பு இருக்கா, அங்கே வந்து நிற்க மாட்டீங்களா, ஒரு ஃபோட்டோ கூட போஸ் கொடுக்க மாட்டீங்களா, வரவங்க போகிறவங்க உங்களை தான் கேட்காங்க அப்படின்னுட்டு இருக்காங்க. சரி வாரந்த அப்படின்னு சொல்லி போங்க அப்படின்னு சொல்லி பாட்டி அனுப்பி விடுதாங்க. இங்கே ஜீவா மேடம் வந்துடும், வாங்க மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. உட்காருங்க உட்காருங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சோஃபாவில் உட்கார வச்சுருக்காங்க. இங்கே கேக் வெட்டதுக்கு எல்லாரையும் கூப்பிடுதாங்க. மனோஜ் எல்லோரும் வந்து நிற்காங்க. மனோஜ் திரும்பி நிற்காங்க, ரோஹிணி திரும்பி நிற்காங்க. ஜீவா அதை கவனிக்கலை, யாரோ மாதிரி நிற்காங்க. அப்போ எல்லோரும் வாங்க ஒரு ஃபோட்டோ எடுப்போம், கூட பிறந்த அண்ணன் தம்பி எல்லோரும் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுதாங்க. அப்பவும் ஜீவா மேடம் கவனிக்கலை, பின்னாடி இருக்காங்க, எப்படியே இருக்குது. அப்போ அந்த கல்யாண நாளுக்கு வந்தவங்க எல்லாருமே பரிசு கொடுக்காங்க. அப்போ ஜீவா போகிறாங்க. ஜீவா போய் முத்து இது என்னுடைய பரிசு அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரம் மாதிரி ஒன்று நீட்டுதாங்க. இதை பார்த்துட்டு மேடம் இது என்னது அப்படிங்கிறாங்க. முத்து, எந்த வீட்டில் உங்கள் அண்ணாச்சி வந்து பணத்தை அட்வான்ஸ் கொடுத்து ஏமாந்தாரோ அதே வீட்டை உங்கள் பேரில் வாங்கியிருக்கேன், இதுதான் உங்கள் கல்யாண நாள் கிஃப்ட்டு அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் முத்து என்ன மேடம் சொல்கிறீங்க, அது கோடிக்கணக்கில் இருக்குமே, இதையே கொடுக்குறீங்க அப்படிங்கிறாங்க. முத்து நீங்கள் விலை மதிப்பு இல்லாத ஆள், உங்களுக்கு பல கோடி ரூபாய்க்கு சொத்து கொடுத்தாலும் தகும் முத்து, நான் என்னால் முடிஞ்ச பட்ஜெட்டுக்கு கம்மியாக தான் கொடுத்துருக்கேன், அதை வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரத்தை கொடுங்க. வேண்டாம் மேடம், எனக்கு இவ்வளோ பெரிய வீடு வேணாம் மேடம் அப்படி இப்படிங்கிறாங்க. முத்து, யாரும் ஒரு பொருள் வருதுன்னா எனக்கு கிடைக்கணும்னு சொல்லி வாயை பொளந்துக்கிட்டு ஏற்றுக்கிடுவாங்க, அப்படி ஆளை தான் பார்த்துருக்கேன், வேண்டான்னு சொல்லுது உங்களை தான் பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த மனோஜ், நீயா வாங்கி கொடுக்க, உனக்கு ஏது பணம் அப்படிங்கிறாங்க. மேடம் இவனை தெரியுமா அப்படிங்கிறாங்க. இவனை தெரியுமாவா, இவர் தான் உங்கள் அண்ணனா அப்படிங்கிறாங்க. ஆமாம் மேடம் அப்படிங்கிறாங்க. முத்து, என்னைய வந்து நெருக்கடி பண்ணி ஒரு 3 லட்ச ரூபா வாங்கணும், ஒரு 2 கும்பல்னு சொன்னோம்ல, அது 2 பேர் இவங்க தான் அப்படிங்கிறாங்க. மேடம் எனக்கு ஒன்றும் புரியலை அப்படிங்கிறாங்க. ஜீவா மேடம் நடந்தது எல்லாமே தெள்ள தெளிவாக சொல்கிறாங்க.
ஒரு காலகட்டத்தில் மனோஜ் என்னை ஏமாற்றினார். அவரை ஏமாற்ற வேண்டிய சூழ்நிலை. அந்த 27 லட்ச ரூபாயோடு போனேன். அதை வச்சு தான் ரொட்டேஷன் பண்ணி நான் கோடிக்கணக்கில் சம்பாரிச்சேன் முத்து. உங்கள் அப்பா போனால் எனக்கு ஆசீர்வாதமாக இருந்துச்சு. ஆனால் இவங்க நல்லவங்க கிடையாது. நான் வாங்கிட்டு போன பணத்தை வட்டி முதலுமா வாங்கிக்கிட்டாங்க. வாங்கிக்கிட்டும் நீங்கள் சொல்லுறதை வச்சு பார்க்கும்போது முத்து, உங்கள் குடும்பத்தை அவங்க ரெண்டு பேரும் ஏமாற்றிட்டு இருக்காங்க. உங்கள் அப்பாவோட பணம் மனோஜ்கிட்ட தான் இருக்குது. உங்கள் அப்பாவோட பணம் என்னாச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லோரும் கேளுங்க அப்படிங்கிறாங்க. எல்லோரும் கடும் கோபமாக மனோஜை பார்த்து திரும்புகிறாங்க. இனி என்ன நடக்கும் இந்த மனோஜ் ரோகிணி வாழ்க்கையில் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்மளுடைய சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.